தெரியலண்ணா, அது டுயல் வியூ கேமரா, மொபைல் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஓகே, இது நான் தலையெல்லாம் கலைஞ்சிருக்கும், அப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த டைமில் மேக்கப்லாம் போட்டு இருக்க முடியாது. டைம் வந்து நைட்டு 12 மணி ஆக போகுது. இது நைட்டு தான்னு நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நான் எதுக்கும் பாலிமர் டிவி லைவ் போயிட்டுருக்கு 11:54 PM. ஓகேங்களா? ஸோ இந்த நேரத்தில் இந்த வீடியோ எதுக்கு? ஹலோ, இவங்க தான் என் பொண்டாட்டி ஜெனிஃபர்.
ஹலோ. அப்படியா?
இவங்க வந்து ஒரு செலிப்ரிட்டி உங்களுக்கெல்லாம். எனக்கு பொண்டாட்டி, என் ரெண்டு பசங்களுக்கு அம்மா. வீட்டுக்கு வந்தால் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஒரு நாள் கூட செலிப்ரிட்டி அவங்க காமிச்சிட்டதே கிடையாது. அதுக்கு தான் அந்த வீடியோ. 11:50 55 ஆல்மோஸ்ட் 12 o'clock ஆக போகுது. இந்த 12 o'clock இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். நம்ப மாட்டீங்க, ஆனால் இதுதான் நிஜம். இது வந்து இன்றைக்கி இந்த வீடியோக்காக பண்ண ட்ராமா கிடையாது. ரெகுலராக இது நடந்துகிட்ருக்கு. பாஸ்ட்டு 17 இயர்ஸாக வந்து இதுதான் பண்ணிகிட்ருக்கா அவள். ஸோ வெளி உலகத்துக்கு தெரியாது. இவங்க அப்படி இருப்பாங்களோ இப்படி இருப்பாங்களோ அப்படி இப்படின்னு நீங்கள் பல இது வச்சுருப்பீங்க. இவ வந்து ரொம்ப சிம்பிளாக இருப்பாள். ஜெனிஃபர்னால் இப்படி தான் இருப்பாள். இவ தான் ஜெனிஃபர். ஆக்சுவலாக நான் வந்து இரு நான் பேசி முடிச்சிடறேன் ஃபுல்லாக. ஒரு ஃப்ளோவில் ஒன்று வருது, அதை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்து ஐயோ ஸ்வெட் ஆகுது. நாங்கள் லவ் மேரேஜ், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த லவ் மேரேஜில் வந்து எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வருத்தம், மன வருத்தம். அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஆனால் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வந்து வருத்தம் இருந்தது. அவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் சொந்தத்தில் ஜாதியில் அப்படின்ற மாதிரிலாம். அப்படிலாம் ஒன்று நடந்துருந்ததுன்னா என் நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இப்போ இருக்கவளெல்லாம் பண்ணுற சீன் இருக்கே, ஐயோ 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 முடிய முடியாது. இப்படி ஒரு பொண்ணு எனக்கு வாழ்க்கையில் கிடைச்சே கிடைச்சிக்காது. நான் வாழ்க்கையில் பண்ண ஒரே உருப்படியான விஷயம் இவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது தான். இப்போ நீ சொல்லுங்க, என்ன சொல்ல வந்த?
பாவம் நான் ஷூட்டிங்கில் கூட ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்பேன். மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன். பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்பேன். ஆனால் இவங்க பாவம் பிரேக்ஃபாஸ்ட் கூட ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் சாப்பாடு குழம்பெல்லாம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க?
ஐயோ என் மேலே பட்டக்கூடாது.
அதனால வந்து சரி ஃபிஷ் வாங்கி வச்சுருங்க, நான் வந்து என்ன டைம் ஆனாலும் நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா நான் டெய்லி சொல்லுவேன், பரவாயில்ல நான் வந்து சமைக்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னுவேன். ஆனால் அவர் கேட்கவே மாட்டார். ஏன்னா நீ லேட்டாக வருவ, பாவம் டயர்டாக இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. டயர்டு பார்த்தா முடியாதுல்ல. ஸோ பாவம் அவங்க சாப்பிடுவாங்க, கொஞ்சம் திருப்தியாக சாப்பிடுவாங்கல்ல. இப்போ நான் இந்த குழம்பு செஞ்சால் நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கும். திரும்ப நைட்டு வந்து திரும்ப செஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் கான்செப்டாக. சரி ஓகே, இப்போ ஏன்னா மீன் குழம்பு எப்போவுமே ஃபஸ்ட் டே செஞ்சு வச்சா நெக்ஸ்ட் டேக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால தான் அவங்க சந்தோஷமாக சாப்பிட்டாலே அதே எனக்கு. இல்லைன்னா பாதி மைண்டு ஃபுல்லாக வந்து அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா, ஐயோ வெளில வாங்கி சாப்பிட்றாங்களா, இல்லைன்னா வெறும் தயிர் சாதம் தான் சாப்பிடுங்க. அதனால வந்து ஓகே பரவாயில்ல, டைம் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எப்படி எனக்கு ஷூட் முடியறது வந்து 10 சம்திங், 9:30, 10 இங்கே ரீச் ஆகிறதுக்கே ஆகிடும். மார்னிங் வந்து திரும்பி ஆஸ் யூஷுவல் 7 o'clockலாம் கிளம்பிடணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து என்னால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது பண்ணிட்டு தான் வந்து போவேன். ஸோ அவர் தான் வேணாம் வேணாம் வேறு இருந்தாலும் நான் என்னுடைய 3 குழந்தைங்களுக்காக இந்த மீன் குழம்பு செய்கிறேன். சந்தோஷமாக நாளைக்கு சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, பிச்சு போடுவேன் பிச்சு. ஒழுங்காக சாப்பிட்டு கொஞ்சமாக எனக்கு வைங்க.
ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்குன்னா ரெண்டு பர்பஸ். ஒன்று வந்து லாஸ்ட் சண்டே போட்ட வீடியோவில் வந்து அவங்க முகத்தை காட்டவே இல்லை அப்படின்றப்போ பாதி பேர் டவுட் வந்திருக்கும், சமைக்கிறது வேறு யாரோ இவங்க மட்டும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு.
பார்த்துக்கோங்க.
கிடையவே கிடையாது, இவ தான் சமைக்கப்பா. எதுக்கு காட்டலைன்னா வீட்டில் இருக்கும்போது நம்ம ஒரு கம்ஃபர்ட்டாக இருப்போம், அதுக்கு ஒரு ட்ரெஸ் நம்ம போட்டிருப்போம் நம்ம. ஸோ வீடியோ எடுக்கணுன்னா வந்து நமக்கு செட்டே ஆகாது அந்த வீடியோ மேக்கப் போட்டுலாம் வீடியோ எடுக்கிறதெல்லாம். இது அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடணும், அதை பற்றி நாங்கள் தனியாக பேசி போடுறோம் அதை. ஸோ இந்த வீடியோ இப்போது முடிச்சுக்கிறேன். Thank you so much, bye.